வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இருக்கிற இடம் lucky cars, Kolathur hundred feet road. இப்போ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செவன் சீட்டர்ஸ்லாம் அதிகமாக இருக்குங்க. செவன் சீட்டர் இருக்கு. இப்போ இன்னைக்கு B M W கூட நம்ம போட போகிறோம். ஸோ பாருங்க, இப்போ லக்கி கார்ஸ்ல செவன் சீட்டர், ஃபைவ் சீட்டர் எல்லாமே நான் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க இங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி பேசுங்க. நெகோஷியபிளான ப்ரைஸ் தான் எல்லாமே. இதுல சொல்லியிருக்க ப்ரைஸ் கண்டிப்பா நெகோஷியபிள் ஆகும். பேசுங்க. ஒரு முறை நேர்ல வந்து பேசி டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வண்டி பிடிக்கும். நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்க்குற இந்த வண்டி மகேந்திரா ஜீப். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து ஜீப்பு. இந்த காலத்தில் இது கிடைக்குமான்றதே ஒரு ரேரான விஷயம். இப்போது வந்து மகேந்திராவில் வந்து தார் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, எல்லாருமே வச்சுருக்காங்க. இருந்தாலும் ஓல்டு is gold அப்படிங்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் நமக்கு கிடைக்குதுங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். இந்த வண்டி பிடிச்சிருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இது வந்து ஃபோர் வீல் டிரைவ். இது இப்போ தார் எப்படியோ அதே மாதிரி தான் ஃபோர் வீல் டிரைவு. ஸோ இது ஹில் ஸ்டேஷனுக்கெலாம் வந்து பக்காவாக இருக்கும், நம்ம லோக்கலுக்கும் நல்லாயிருக்கும். நிறைய சினிமா படத்தெலாம் இந்த மாதிரி வண்டி காமிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா jeep C J five hundred four wheel drive, nineteen eighty four model, diesel engine, third owner. Quoting price வந்து டூ செவன்ட்டி ஃபைவ். ஆனால் கண்டிப்பாக நெகோஷியபிள் ஆகி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு இதை கொடுப்பாங்க. கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸுக்கு இதை நம்ம எடுக்கணும்னா நம்ம லக்கி கார்ஸ்க்கு வந்துடுங்க. இப்போ லக்கி கார்ஸில் இருந்து தான் நான் உங்களுக்கு கார்ஸ் காமிச்சிட்ருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் லோ பட்ஜெட் கார்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. இந்த வண்டி ஷெவர்லெட். நிறைய பேர் வந்து டவேரா வந்து ரொம்ப லைக் பண்ணி கேட்பீங்க. டீசல் இன்ஜின் தான் இருந்தாலும் டூரிஸ்ட் பர்பஸ்க்காண்டி எல்லாருமே நிறைய பேர் கேட்குறது டவேரா கேட்போம். இப்போ இது டவேரா மாதிரியே தான் இருக்கும், சேம் டிட்டோ. கேபிட் கேபிட்டிவா கேபிட்டிவான்ற ஒரு மாடல், எல்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், டீசல் இன்ஜின். இது வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து நில்லில் இருக்குது. கோட்டிங் ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஆனாலும் உங்களுக்கு இது செவன் சீட்டர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் கார் கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் லோ பட்ஜெட் காரும் பண்ணுறேன். ஏன்னா மிடில் இருக்கவங்களும் இருக்காங்க, ஹையில் இருக்கவங்களும் இருக்காங்க, லோ பட்ஜெட்டில் இருக்கவங்களும் இருக்காங்க. நான் ஒன்லி லோ பட்ஜெட்டும் காமிக்கணும், மிடிலும் காமிக்கணும், ஹையும் காமிக்கணும். நான் உங்களுக்காக தான் எல்லாமே காமிச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ இந்த வண்டியை பார்த்தோம்னா நமக்கு மூன்றரை லட்ச ரூபா கோட்டிங் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நெகோஷியபிள் ஆகும்னு சொல்லும்போது இப்போ இது செவன் சீட்டர் வண்டி வந்து நமக்கு மூன்றரை லட்சங்கிறது ஒரு டீசல் இன்ஜினில் இது லோ பட்ஜெட் தானே. ஸோ பார்க்குறவங்க பாருங்கள், கண்டிப்பாக நான் லைக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்களேன். உங்களுக்கு கலர் பிடிச்சிருக்குன்னா இந்த வண்டி கலரோ அல்லது இந்த வண்டி பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். எடுக்கிறோம், நம்ம பேசுகிறோம், பேசாமல் இருக்கிறோம், அது வேறு விஷயம். வண்டி பிடிச்சிருக்கு பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக தான் இதெல்லாம் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்த வண்டி நம்ம பார்க்குறது மகேந்திரா. மகேந்திராவில் X U V five hundred W eight model.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு diesel engine, second owner, insurance கரண்ட்டில் இருக்குது. கோட்டிங் ப்ரைஸ் வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா. ஸோ ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் ஆகும். இந்த மாடல் வி டபிள்யூ எயிட் டபிள்யூ எயிட்டுன்றதுனால ஃபைவ் ஹண்ட்ரடு. இதுவும் வந்து செவன் சீட்டர். ஸோ இப்போ செவன் சீட்டர் நமக்கு மார்க்கெட்டில் வந்து ரொம்ப டிமாண்ட் ஸ்டாக்காக இருக்குது. அதுவும் இல்லாமல் நமக்கு கிடைக்கிற வண்டியெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெவியாக கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை, கொஞ்சம் சிசி கம்மியாகும், லோ வெயிட்டில் இருக்க வண்டி செவன் சீட்டர் கிடைக்கிது. இப்போ நமக்கு ஒரு மகேந்திராவில் எக்ஸ்யூவியில் ஒரு லோ பட்ஜெட் தான் இது. எயிட் சிக்ஸ் ஃபைவ் கூட சொல்கிறாங்க quoting, two thousand fifteen model. ஆனால் ப்ரைஸ் நெகோஷியபிள் இருக்குது. நீங்கள் நெகோஷியபிள் இருக்குன்னா என்ன வரும், ஃபைனலாக இங்கே என்ன வரும்னு சொல்லி நம்ம இப்போ உடனே கேட்டுற முடியாது. நீங்கள் வந்து ஃபோனில் கூட பேசுங்க. ஃபோனில் பேசிவிட்டு இது என்ன ஃபைனலாக தருவாங்கங்கிறது நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபர் பண்ணுங்கள். உங்கள் ப்ரைஸை வந்து நீங்கள் கோட் பண்ணுங்கள். அப்போ வந்து கண்டிப்பாக கட்டுப்படியானா கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய மக்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. நானே கேட்கலனாலும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவும் நன்றி. எம்ஜி ஹெக்டர் எம்ஜி ஹெக்டரை பொறுத்த வரைக்கும் வண்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே டாப் ஓப்பன் சன்ரூப் வண்டி இது. இந்த சன்ரூப் வண்டி வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக வந்து கால் பண்ணி எடுங்க. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நியூ வெஹிக்கிள். ஸோ இது வந்து டீசல், சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும்தான் கரண்ட்டில் இல்லை. அவுட் கோட்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ப்ரைஸை மட்டும் எப்பயுமே நாங்கள் சொல்கிற ப்ரைஸை வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, இன்றைக்கி யூஸ்டு கார் கூட வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா யூஸ்டு காருங்கிறது டீலர் டைரெக்டாக போயிட்டு எங்கேயும் பை பண்ணுறது கிடையாது. ஒரு ஃபஸ்ட்டு ஓனர்கிட்ட பை பண்ணுறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஓனர் பெஸ்ட் ப்ரைஸ் வேணும்னு சொல்லி தானே அவங்களும் ட்ரை பண்ணுறாங்க. எல்லாருமே வண்டி நம்மளோட யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்கும்போது நம்ம பொருளை நம்ம ஒரு நல்ல விலைக்கு கொடுக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணுற மாதிரி இப்போ கொடுக்குற கார் யூஸ்டு கார் கொடுக்குறவங்களும் ரேட் வந்து ஹையாக தான் டிமாண்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணணுன்றதுனால டீலரும் வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு நல்ல ப்ரைஸ் கொடுத்து வாங்குறதுனால இங்கே மார்க்கெட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் ஹையாக தெரியுது. கண்டிப்பாக ரேட்டு கம்மியாகும். இப்போ பார்க்குற வண்டி மாருதி ஈகோ. ஈகோ வந்து இது ஃபைவ் சீட்டர் அப்படின்னு சொல்லலாம், செவன் சீட்டர்னு சொல்லலாம். அவங்கவுங்க யூஸ் பண்ணுற யூசேஜை பொறுத்து தான். கம்பெனி ரெக்கமெண்டேஷன் இது ஃபைவ் சீட்டர் தான். ஆனாலும் இதை நம்ம பக்காவாக ஃபாலோ பண்ணி அழகாக எடுத்தோம்னு சொன்னால் ஏழு பேர் தாராளமாக இதில் ட்ராவல் பண்ணலாம். பிஸ்னஸ்க்கு எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது model, petrol engine, single owner. Price வந்து அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரரூபா ப்ரைஸ் கோட்டிங். கண்டிப்பாக நீங்கள் வந்து கேளுங்க, உங்களுக்கு நெகோஷியபிள் ஆகும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இந்த வண்டி நம்ம யூஸ் பண்ணலாம்.
அதே மாதிரி அந்த லோ பட்ஜெட் விஷயங்கள் இதுதான். ஸோ காரணம் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி லோ பட்ஜெட்டும் வந்து சில கமெண்டில் வந்து சொல்லியிருக்கீங்க, லோ பட்ஜெட் இனி போட மாட்டேன் அப்படின்லாம் கிடையாதுங்க. லோ பட்ஜெட் கண்டிப்பாக போடுவோம். இப்போ நம்ம போட்டிருக்க இந்த வீடியோலேயே லோ பட்ஜெட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நம்மகிட்ட இப்போ B M W கூட லோ பட்ஜெட்டில், VOLVO கூட லோ பட்ஜெட்டில் இப்போ நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம உள்ள சப்ஜெக்ட் என்னன்னே பார்க்க முடியாமல் போயிடும். பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்க்குற வண்டி வந்து மகேந்திரா மராசா. இந்த மராசா வண்டியை பொறுத்த வரைக்கும் எம் எயிட், இது எம் எயிட். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சன்ரூப் வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு diesel engine, second owner, insurance கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பத்து லட்சத்தி ஐம்பதாயிரரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இதுவும் வந்து செவன் சீட்டர் தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இந்த வண்டி வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக வந்து பேசி எடுத்துகிட்டு போகலாம். எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் வெளியூரில் சென்னையில் இருக்கவங்களா இருந்தால் உடனடியாக இமீடியட்டாக நீங்கள் வந்து பார்த்துடலாம். ஒருவேளை அவுட்டரில் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருனா இருந்தால் அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஃபோன் காலில் பேசி உங்களுக்குன்னு சொல்லி ஒரு டோக்கன் அட்வான்ஸ் அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நேரில் வர்றதா இருந்தால் நீங்கள் வெளியூர்லேருந்து புறப்படுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு கால் பண்ணி வண்டி என்ன க இருக்கா, போயிருச்சா, புக் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பி வாங்க. ஏன் பரவாயில்ல, நான் மார்க்கெட்டுக்கு வந்துடுறேன், நான் எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, பத்து வண்டியில் ஒரு வண்டி பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக வரலாம். பர்டிகுலராக ஒரு வண்டி தான் பார்க்க போகிறேன், அந்த வண்டி தான் எடுக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபோனில் பேசிட்டு வாங்க, அது நமக்கு நல்லது. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி எல்லாருக்குமே லோன் பண்ணி தந்துடுவாங்க. லோன் வந்து உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் லோன் கிடச்சிரும். சிபில் ப்ராப்ளமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் லோன் கிடைக்கும். ஃபைனான்ஸ் தனியார் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து பார்க்குற வண்டி வந்து Honda Jazz one point two litre. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பெட்ரோல் இன்ஜின், செகண்ட் ஓனர். வண்டி வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து நிறைய நிறைய பேருக்கு ஹோண்டாவில் வந்து ஜாஸ் வந்து நிறைய பேர் வச்சுருக்காங்க மார்க்கெட்டில். வந்து முன்னாடி இருந்த கம்பெ பழைய ஸ்டாப் அப்படிலாம் பார்க்கும்போது நிறைய கம்பெனி ஓனர்ஸ்லாம் வந்து ஜாஸ் வச்சுருந்தாங்க. இப்போ தான் அப்டேட்டில் மாறி மாறி வருது வண்டிங்க. முன்னாடி எல்லாமே ஜாஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரிவுபடுத்துங்க கண்டிப்பாக. அது தவிர்த்து இப்போ உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு ஜாஸ் அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்க, அதிகமாக லைக் பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரிஞ்சு நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட்ஸ் காரும் கண்டிப்பாக கம்பல்சரி வரும். மிடில் பட்ஜெட், ஹை பட்ஜெட் சொல்லி மூணு விதமாக நம்ம கார் பிரித்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஷோரூம்லேயும் வந்து டேரெக்டாக எல்லாமே ஹையாகவே பண்ண மாட்டோம்.
சிலது வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்கும். இப்போ இந்த நம்ம லக்கி கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயும் காமிச்சிருக்கேன். செவன் சீட்டர்லாம் லோ பட்ஜெட் தான். ஸோ அதனால் இப்போ BMW ஒன்று காமிக்க போகிறோம், அதுவும் உங்களுக்கு லோ பட்ஜெட் தான். VOLVO ஒன்று காமிக்க போகிறோம், அதுவும் லோ பட்ஜெட் தான். இப்போ நம்ம VOLVO தான் பார்க்குறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு diesel engine, second owner, insurance கரண்ட்டில் இருக்குது. பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி புதுசாக ஒரு வண்டி வாங்க போகிறோம் செவன் சீட்டர் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி பதிமூணு லட்சத்துக்கு மேலே வண்டி இருக்குது. பதிமூணு லட்சத்துக்கு மேலே, பதினாலு லட்சத்துக்கு மேலே நம்ம மாருதி எர்டிகாலாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி வந்துடுது. ஸோ இப்போ இன்றைக்கி இது வந்து உங்களுக்கு ஒரு வேல்யூ, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லக்ஸரியில் வெஹிக்கிள் லோ பட்ஜெட்டில் பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா வால்வோங்கிறது வந்து செவன் சீட்டர் கிடைக்கிறது ரொம்பவும் கஷ்டம். ஆனாலும் நீங்கள் பேசுங்க. ரேட்டு உங்களுக்கு ஐயா தெரியுதா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது வந்து பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன்றதுனால தமிழ்நாட்டு மக்களும் எடுக்கலாம். அப்படி இல்லை பாண்டிச்சேரி மக்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேசி இந்த வண்டியை எடுத்துக்கலாம். உள்ள இன்டீரியலெல்லாம் காமிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ பார்க்குற இந்த வண்டி ஈகோ ஸ்போர்ட்ஸ் மா ஃபோர்டு டைட்டானியம் டாப் மாடல். இது ரெண்டாயிரத்தி பதினேழு diesel engine, second owner, insurance வந்து நில் இருக்குது. ஆறு லட்சத்தி பத்தாயிரரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இந்த வண்டி வந்து நம்ம சென்னையில் தான் பார்க்கணும். அவுட்டரில் எங்கே இருந்தாலும் நீங்கள் சென்னைக்கு வந்து தான் பார்க்கணும், வண்டி சென்னையில் இருக்கிறதுனால. இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை யாராச்சும் விட்டு வண்டியை பாருங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு என்கொயரியாக இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு வேளை உங்களுக்கு ஆல்டோ வேணும்னாலும் இருக்குது. நான் பர்டிகுலராக சில வண்டிகள் மட்டும்தான் காமிச்சிருக்கேன். ஆல்டோ வேணாலும் இருக்குது, ஐ டென் வேணாலும் இருக்குது, ஐ டுவெண்ட்டி வேணாலும் இருக்குது. ஏ டு இசட் வண்டி காருன்னு சொன்னால் யூஸ்டு காரில் எந்த கார் வேணாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக பேசுங்க. நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற வண்டி அவங்க பண்ணி கொடுப்பாங்க. லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. லோன் உங்களுக்கு நிச்சயமாக பண்ணி கொடுப்பாங்க. லோனுக்கு போக முடியாதவங்களுக்கும் வண்டி பண்ணி தருவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த B M W தாங்க. இந்த மாதிரி லக்ஸரியான ஒரு வெஹிக்கிள் இப்போது எல்லா வண்டியும் ஓட்டி முடிச்சிட்டேங்க, எனக்கு நான் வண்டிலாம் மாற்றி மாற்றி எடுத்துட்டேன். ஸோ இப்போ லக்ஸரிக்கு போகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டிக்கு நீங்கள் நான் நீங்கள் வரலாம். ஸோ என்ன ரீசன்னா இது வந்து B M W three twenty D ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மூணு ஓனர், டீசல் என்ஜின், இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து ப்ரைஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி எயிட் லேக்ஸ், வெறும் எட்டு லட்ச ரூபா தான் இந்த வண்டி. அதுவும் நெகோஷியபிள் தான். ஸோ நீங்கள் வாங்க, ஆஃபர் பண்ணுங்கள். வண்டி ரொம்ப லக்ஸரியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறது, ஒரு சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி B M W, Audi, Benz, VOLVO இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக இங்கே சென்னையில் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி கிராமத்துப்புறத்துலேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் வந்து லக்ஸரியான வெஹிக்கிள் வச்சுட்டு தான் இருக்காங்க. எல்லா இடமும் டோட்டல் தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு முழுக்க காரு வந்து எல்லாமே லக்ஸரியான கார் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நாமளும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ நீங்கள் இந்த காரை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு வரீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னமும் கூட இப்போ பா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவை இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்ததுக்கு ரொம்பவும் thanks. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.